Batticaloa கிழக்கு மாகாணத்தின் ஸ்பெஷல் விருந்து, ஸ்பெஷல் கறியும் நூத்துப்படுது.
ஸ்பெஷல் அப்படியே வாய் ஊறுதுனே.
மாட்டு சூப்புண்டா இதுதான் மாட்டு சூப். ஸ்பெஷல் தூள் ஒன்று தூவுற இந்த பெரிய ஈரல் துண்டு பொரிச்சு ஆட்டுண்ட முள்ளு மூளை
வாவ்.
நல்ல சொப்டா இருக்கும். ஸ்பெஷல் குழம்பு போட்டு இங்க ஒரு படையெல்லாம் படைச்சிருக்கிறார்.
மாட்டு மூளை, ஆட்டு மூளை, ஈரல், நுரையீரல், இறைச்சி, பாபத் எல்லாமே போட்டு
ம் ம் ம்
உங்களோட யாழ்ப்பாணத்து நண்பர்கள் இதை பார்த்து என்ன செய்வாங்க?
அலசின ஒரு படையல் ஆண்டு ஒரு படையல்
எதிர்பார்த்து காத்திருந்த சூப்.
ஆட்டு சூப்
ம் இதுல பெரிய போன் இருக்குதான். இதுக்குள்ள பாத்தீங்கன்னா ஒரு திரவியம் ஒன்று இருக்கு.
சரி ஆ
அப்படி இல்லைங்க, அது வேற கடை சாஃப்டா இருக்குமா? நாங்க எப்படி
கடிசோ அப்படி
நல்ல காரமாக தான் இருக்குவா.
அப்படியே அலஸ்தீன் சாப்பிட்றத அப்படியே பார்த்து ரசிச்சுக்கிறீங்கன்னு போல இருக்கு.
ரசிச்சுக்கிட்டு லெக் பீஸை
எல்லாரும் கண்ணு வாங்கி
இதுக்குள்ள இருக்கிற அந்த போன் மேரோ தான் அந்த அவிழுது வேற.
அதான் சாப்பிடு.
அதுதான் ஜாவா கொட்டுதப்பா தங்கம் கொட்டுது, சும்மா அந்த மாதிரி இருக்கும்.
அப்படியே சுண்டு நம்மளுக்கு நீற்றல் இல்லையே, பசியண்டா பத்தும் பறக்கும் என்கிறது உண்மை. பக்கத்து நன்
மிஸ்ஸே பண்ணாதீங்க. காத்தாங்குடிக்கு வர்ற நேரம். வணக்கம் எல்லாருக்கும், இன்னும் ஒரு காணொலியில சந்திக்கிறோம். இப்ப நாங்கள் இலங்கையில கிழக்கு மாகாணத்துல மட்டக்களப்புல காத்தான்குடி என்ற நகர்லாம் இருக்கிறேன். இங்க கிழக்கு மாகாணம் வரைக்கும் எங்க நண்பர்களோட கேட்டு நான் என்ன இங்க ஸ்பெஷல் ஒரு வித்தியாசமான ஒரு சாப்பாடு என்னன்னு கேட்க வந்து நண்பர்கள் சொன்னது இந்த கடையை தான்.
சாப்பாடு
குறிப்பா சொல்ல போனா ஒரு ஸ்ட்ரீட் ஃபுட்னு சொல்லலாம்.
ஸ்ட்ரீட் ஃபுட்,
ஒரு வித்தியாசமான சாப்பாடு எங்கட பகுதிகளில் எல்லாம் இது பார்த்திருக்கவே மாட்டோம்.
இந்த ஆட்டுக்கால் சூப்பு, மாட்டுக்கால் சூப்பு, பாபத் ஈரல், பாபத், ஒரு மாட்டுக்குரிய அனைத்து சாமானும் இங்க இருக்கு.
மற்றது ஈரல், பாபத், மூளை எல்லாத்தையும் பார்ட்ஸ் பார்ட்ஸா பிரிச்சு வச்சிருக்கிறாங்க.
பிரிச்சு பிரிச்சு இன்றைக்கு அதை மேயிரும்
அதான் என்னை பார்த்த உடனே எனக்கு கண்ணாளுக்கு பிறகு இது எங்கேயாவது சாப்பிடணும் என்ற ஒரு திட்டத்தில் இருந்தான் இலங்கையில இங்கே தான் எனக்கு சாப்பிட கிடைச்சிருக்கு கிடைச்சிருக்கு.
கிடைச்சிருக்கு.
இந்த கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இங்கால காத்தான்குடி வரவேற்பு வளைவு இருக்குதானே, அதுக்கு பக்கத்திலே இருக்கு.
காத்தாங்க
நாங்கள் வந்தது ஜிபி தான் சொல்ல மாட்டோம். இதுல வந்து கிழங்கு வச்சுக்கிறாங்க. குறிப்பா அந்த கிழக்கு மாகாணத்துல இந்த மரவள்ளி கிழங்கு அவிச்சிட்டு பொறிச்சிட்டு அதை மசிச்சு ஒரு சம்பளம் ஒன்று வச்சு தருவாங்க. சொல்லேயே அப்படி அந்த டேஸ்ட் ஒன்று வாய்க்க வருதப்பா.
தூள் ஒன்று போடுவாங்க. என்ன இது வந்துட்டு நுரையீரல், பாபத், அங்கே இறைச்சி, வடை, சீவல் எல்லாமே வந்துட்டு நல்ல அந்த சீவல் எல்லாம் நல்ல மொறு நல்ல கிரிப்ஸியாக இருக்கும்.
ஆ ஆ ரைட்.
சாப்பிட்டு பாப்பேன் அப்படி கதைக்க போல
இன்றைக்கு வந்து உள்ள போ வாய் ஊறுது. இன்றைக்கு உள்ள போய் பார்ப்போம் வாங்க. சின்ன கடை தான், ஆனா உள்ள வந்தா இருக்கிற பொருள் எல்லாம் வந்து அட்டகாசம். என்ன அண்ணா பாஸ், இந்த சாப்பாடு வந்து நான் கனகாலமாக சாப்பிடுவோன்னு தேடி கொண்டு வந்தேன். நான் முதல் முறையாக இங்கே தான் இன்றைக்கு கட்டாயமே சாப்பிடுவோம்.
நாம் இன்றைக்கு சா இன்றைக்கு சாப்பிடுவோம், இன்றைக்கு சாப்பிடுவோம்.
எவ்வளோ காலமாக இந்த கடை வச்சுக்கிறீங்க?
முப்பத்தி நாலு வருஷம்.
முப்பத்தி நாலு வருஷமாக வச்சுக்கிறீங்க. முப்பத்தி நாலு வருஷமாவே எல்லாம் செய்து கொண்டிருக்கிறீங்க. இப்படி எல்லாமே ஒரே இடத்துல வந்து நான் பார்த்ததே இல்லை. என்னென்ன இருக்குன்னு ஒரு தூக்கி காட்டுறீங்களா? கணக்கு பொருட்கள் இருக்கு. கிழங்க விடுங்க, கிழங்க விடுங்க, அது கணக்கு இருக்கு.
இது கிழங்கு.
இது வந்து அவிச்சு பொரிச்ச கிழங்கு.
இல்லை இல்லை, சும்மா பச்சையாகவே ஃப்ரை பண்ணது.
உங்களை ட்ரை பண்ணி பாருங்களேன். நார்மலா
இந்த அது அந்த தட்டை அப்படி தூக்கிடலாம் அப்படி.
இது வந்துக்கிட்டு இறைச்சி, மாட்டு இறைச்சி ஒத்துக்கலாம்.
Right, okay. இதை பார்த்தீங்கன்னா மாட் மாட்டு இறைச்சி அப்படியோ பொறிச்சு வச்சிருக்கணும்.
மாட்டு இறைச்சி
ஒரு நல்ல துண்டு எந்த வாயில சந்திரமிக்கு வந்த மாதிரி இருக்கு.
எங்களை எல்லாரும்
பாபத்.
இதை பார்த்தீங்கன்னா இது பாபத், பாபத்தையும் பொறிச்சு வச்சிருக்கணும்.
பாய் ஊரு
அதோட
இதில் மூளை இருக்குது, ஈரல் இருக்குது,
இது பார்த்தீங்கன்னா இது மூளை, இது வந்து ஈரல். இந்த சைஸ்ல இங்கே தான் நான் பார்க்குறேன்.
வடை,
அதோட சின்ன வடை இருக்கு, அதோட சீவல் இருக்கு.
சீவல்.
சீவல் மலை
சீவல் மலை என்று சொல்லணும்.
அடுத்தது ஆட்டு பாபத்.
ஆ, ஆட்டு பாபத். அதுல இது இது கறியாகவும் இருக்கு.
ஓ கறி.
பா, இன்றைக்கு வந்து ஒரு புடி தான் பிடிக்கிறத.
மாமாட ஸ்பெஷல் கறி ஒன்று. ஆ மாமாட ஸ்பெஷல்
அடுத்தது இது வந்துட்டு நம்மட ஸ்பெஷல்
மாமன் ஸ்பெஷல்.
இதுதான் மாமாட பதாமா.
உண்டு.
ஆ ஓ பா, அப்படி அந்த கொழுப்பு பாருங்க.
ஆ அப்படி இருக்குது.
இதை பாருங்க, உள்ள உள்ளுக்குள்ள காட்டுங்க.
ஆ
இதை பாருங்க எப்படி இருக்கு. சும்மா கொழுப்பும். இது என்ன இருக்கு? மாடு மாடு.
கொழுப்பு பாபத் எல்லாம் இருக்குது.
கொழுப்பு பாபத்து எல்லாம் கலந்து
நல்லா மிக்சிங்.
இதுதான் ஒரு வாசம் ஒன்று வருதப்பா.
ஆ
அதை பரோட்டாவோட அப்படி பிதஞ்சு ஊற வச்சு அப்படி வாய்க்க போட லபக்குன்னு தொண்டையில நோய் இல்லாம வர்றாங்க போல. என்ன மாமா?
இறங்கு போல.
இன்ஷா அல்லாஹ்.
மாமாக்கு பேர் என்ன?
முகமது.
முகமது. நாங்க வந்து யாழ்ப்பாணத்துல இருந்து வந்துக்கிறோம். இதெல்லாம் நான் ஒரேடியா சாப்பிடுவோம்னு நினைச்சேன். நான் இன்றைக்கு தான், இன்றைக்கு கட்டாயமே சாப்பிடுவோம்.
இன்றைக்கு சாப்பிடுவோம், இன்றைக்கு சாப்பிடுவோம், சாப்பிட்டு பாருங்க.
இன்னைக்கு சாப்பிடுவோம்.
சாப்பிடும்.
அதுக்கு தான் அவரை பிடிச்சி இழுத்துக்கு வந்திருக்கேன், வாங்க கடைக்கு அப்படின்னு சொல்லி.
மற்றது உங்களோட கடையில வந்து சூப் இருக்கான், பெரிய மாட்டு சூப், ஆட்டு சூப்.
அடுத்து சூப் இருக்குது, பார்க்கலாம்.
போய் பார்ப்போமா?
வாங்க
பெருசாக.
ஆ குடி குடியை காட்டுங்க.
ஓகே, பார்த்தீங்கன்னா பெரிய அண்டாவில் மாட்டு சூப். இங்கே ஸ்பெஷல் என்னன்னா வந்து மாட்டு சூப்புக்கு அப்படி எலும்பெல்லாம் தருவினம். அது அந்த எலும்புக்குள்ள வந்து அந்த போன் மரம் ஒன்று சொல்லுவோமே, அந்த எலும்புக்குள்ள ஓ ஒன்று இருக்கு.
கொடலாட்டை.
அதை தட்டினா அப்படியே வாய்க்குள்ள இழுத்தா அப்படியே சொர்க்கம் தெரியும். இங்க பாருங்க
சரி சரி, இன்றைக்கு தான் அவர் அனுபவிக்க போறேன்.
எப்படி என்று இருக்கு பாருங்க. மாட்டு சூப்புண்டா இதுதான் மாட்டு சூப்.
ஆ
மற்றது இங்கால வந்து ஆட்டு சூப்பும் இருக்கு.
ஆ
இதுல இது ஆட்டு சூப் நல்ல எலும்பெல்லாம் போட்டு வச்சிருக்கு பாருங்க. இன்றைக்கு ஒரு புட்டி சுட சுட ஆட்டு சூப். இன்றைக்கு சுட சுட எல்லாத்தையும் சாப்பிட்றோம். ஒரு புட்டி கொண்டு பிடிக்கிறோம் கண்ணாலே.
உங்களுக்கு எப்படி இருக்குது பார்த்தது?
இப்ப
சட்டப்படி இருக்குதா?
சூப்பரா இருக்கு, சட்டப்படி இருக்கு.
சூப்பரா இருக்குது. இன்றைக்கு சாப்பிடாமலான்னு இருக்குது.
இன்றைக்கு அலஸ்டினுக்கு வந்துக்கிட்டு செட்டியான ஒரு படம் வைக்கிறேன்.
மரவள்ளி கிழங்கு, பீஃப் பொரியல், பாபத், மூளையும் ஈரல் பொரியலும் கிடக்கு. இதுல வந்து வடை இருக்கு, சீவல் இருக்கு. இதுல வந்து மாமா சீவல் கிழங்கு போட்டுட்டு அதுக்கு மேல சீவல் போடுறார்.
இறைச்சி வெட்டிக்குது,
இதுல வந்து ரச்சி பொரிச்சு வச்ச ரச்சி எல்லாம் வெட்டி பாபத்.
நுரையீரல், ஈரல், மூளை,
இதான் மாமாவோட ஸ்பெஷல் கறி.
ம் அதுக்கு மேலால இந்த ஸ்பெஷல் கறி ஒன்று ஊத்துறார்.
ஆமாடா ஸ்பெஷல்.
ஸ்பெஷல் கறி ஒன்று ஊற்றுப்படுது.
அப்படியே வாய்க்கு ஊறுதுனே.
அதுக்கு மேலால ஒரு ஸ்பெஷல் தூள் ஒன்று தூவுறார். சா
மாமா வீடியோ எடுக்கணும்னா ஸ்லோ மோஷன்ல எடுக்கணும். அதுவும் சூப்பர் ஸ்லோ மோஷன்ல. மாமா அவ்வளவு
வேகமாண்டா சும்மா முப்பத்தி நாலு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் எந்த அளவு வேகம்.
ஆளுக்கு ரெண்டு மூணு தூக்குங்க
இருக்கிற உணர்வு எல்லாத்தையும் மாமா வந்து படைச்சு வச்சுக்கிறார்.
நல்லா வச்சிருக்கேன்.
இங்க வந்து வேலோட பழைய பழைய மாமா மாமான்னு வந்துருக்கு. ஏன்னா இங்க இருக்கிற எல்லாருமே வந்து ஒரு பெரிய ஆக்களை வந்து மாமா மாமான்னு தான் கூப்பிடுறாங்க. அப்ப நாங்களும் அந்த வழக்கத்துக்கு ஏற்ற மாதிரி கூப்பிடுவோம். Batticaloa கிழக்கு மாகாணத்தின் ஸ்பெஷல் விருந்து.
ஸ்பெஷல்
முதலாவதா இதுல இருந்து தொடங்குவோம்டா. இதுல ஈரல், ரைட்.
இது வந்து ஈரல் ஈரல் இருக்கிறது.
இங்க ஈரல் பாருங்க, முழு ஈரல் ஒன்று பொறிச்சு வச்சுக்கணும். இதை கிட்ட கொண்டு இது பிக்கேக்க என்ன மாதிரி இருக்குன்னு பாருங்க. இந்த பெரிய ஈரல் துண்டு பொறிச்சு இன்றைக்கு தான் நான் பார்க்குறேன்.
ஆ ஆ
ஈரலுண்டா இந்த நண்பர்களுக்கும் கொடுப்போம்.
ம் துண்டு துண்டு தாங்க.
அப்படியே இன்னும் பங்கு வைக்க
சரி, டேஸ்ட் பண்ணி சாப்பிட்டு பார்ப்போம்.
முதலாவதாக பிடிச்ச ஈரலை தூக்கி இருக்கிறோம்.
ஈரல்
ஆ ஆ
ஈரல்
ஈரல் சாப்பிட கதை வர மாட்டான்.
ஈரல்னா ஈரலாம். இதைத்தானப்பா இத்தனை வருஷமா நான் தேடி கொண்டு இருந்தேன்.
சரி, அதுக்கு நீங்க அதுக்கு நீங்க கிழக்கு மாகாணத்துக்கு காத்தாங்குடிக்கு வரணும்.
வேணும்
ஆனா முக்கியமான ஸ்பெஷல் காத்தாங்குடிக்கு தான் வரணும்.
காத்தாங்குடி தான். காத்தாங்குடி
இப்படி சாப்பிடணும்னு சொன்னா நீங்க காத்தாங்குடிக்கு தான் வரணும். ஒன்று ரெண்டு கடையில் இருக்கு. ஆனா எங்கட மாமாட கடை வந்துட்டு welcome taste என்ட்ரன்ஸ்ல மெயின்ல இருக்குது.
தரம் தரம் தரம். ம் அதோட அந்த ஈரல் ஃப்ரெஷ் வந்து ரொம்ப அப்படியோ தெரியுது.
வந்தா சரி. ம்
கொழும்புலையும் போய் காத்தாங்குடி கடை சொல்லிட்டு தான் அங்கே சமையல் வந்து ஸ்பெஷல்.
ம்
ம்
கொழும்புலையும் காத்தாங்குடி டேஸ்ட் கடை வேண்டியிருக்கு.
நல்ல சாஃப்டாக இருக்கு.
இவ்வளோத்தையும் சாப்பிட்டு முடிக்கணும்.
எல்லாத்த விடையும் சாஃப்டாக இந்த சூப்பில் இருக்கிற இது இருக்கும்.
ம் ம்
நார்மல் அப்படி தொட்டாலே கலர் மாதிரி இருக்குது.
ம் அதுதான் அதை கடைசியாக அடிக்க போகிறோம்.
ம் அதுதான் கடையில் நீங்கள்
மற்றது பார்த்தீங்களா மூளை.
மூளையில ரெண்டு வகையான மூளை இருக்கு.
ம்
நீங்க இப்ப கையில வச்சிருக்கிறது வந்துட்டு மாட்டு மூளை,
மாட்டு மூளை
ம்
இவர் வந்துட்டு ஆடு, இவர் ரெண்டு
ஆடு
ஆ ரைட், ஓகே.
இருக்குது, வந்துட்டு ஆடு.
அதாவது மாட்டு மூளை பொரிச்சதை பாருங்க உள்ள எப்படி இருக்குன்னு. இதுவும் பார்க்க அட்டகாசமாக இருக்குப்பா.
அலசிடா அலசின்னு இப்படி வீடியோவில் பறிச்சு திங்கணும் போல இல்லையா?
பார்க்குறாக்கள் தயவு செய்து புறணிக்காங்க. இப்படி ஒரு சாப்பாட்டை நான் சாப்பிட்டதே இல்லை. இங்கே வந்ததுலேருந்து டயட் டயட்டுன்னு விழுந்துடான். இதை பார்த்த உடனே ஒரு வெட்டு.
ஆ
இதை சாப்பிட்டா ஒரு மாசத்துக்கு சாப்பிடல ஆவா.
இல்லை டேட்டு முடிஞ்சு.
மாட்டு மூளை.
எனக்கு இந்த ஆடு மாடுல வந்துட்டு இந்த மூளை வந்துட்டு கடுமையாக பிடிக்கும். எப்படி இருக்கும்?
ம்
My favourite.
அப்படி வாய்க்க வைக்க புளுக்கன்னு போகுது என்ன.
சாப்பிட்றதுக்கு அடிக்கிறதுக்கு ஆளே இல்லை.
சொல்றதுக்கு சொல்றதுக்கு வார்த்தையே இல்லையா?
வந்தா அடிச்சுக்கிட்டே போகலாம் என்ன. ம்
அதுவும் இந்தியா பெரிய துண்டு மூளை இங்கே நானும் பாருங்க.
இந்த நாங்களும் சாப்பிட்டுருக்கோம். நான் நினைக்கிறேன் ஒரு ஒரு மாற்ற மூளை எந்த சைஸுக்கு எடுக்கணுமாம்னா ஒன்று இல்லாட்டி ரெண்டு இல்லாட்டி மூணு துண்டாக தான் வெட்டலாம் ஒரு மூளை.
ம்
மற்றது பார்த்தீங்கன்னா இது வந்து பாபத்.
இது பாபத்.
பாபத் இருக்குது தானே, ஆளுக்கு ஒரு ஒரு துண்டு கொடுப்போம் தான்.
ஓ ஓ ம் இது வந்துட்டு பாபத்.
ம் இந்த பெரிய துண்டா வந்து பொரிச்சிருக்கணும். கறியும் இருக்கு.
ஓ
இது வந்து பொரியல் பாபத்.
ஆனால் இந்த சாப்பிடுறது தானே இது ஸ்பெஷல் ஒன்று பாருங்க. சிமல் ஏதாவது வருதா?
சரி.
என்ன சில இடத்துல சாப்பிட்டா சிமல் வரும்,
ம்
ம்
அந்த தன்மை வரும், அந்த மாடு ஆடுற தன்மை வரும். மாமாட இதில் வந்துட்டு அந்த சிமல் இருக்குமா?
ஸ்மெல் வரும்.
பொரிக்கேக்க வந்து ரஃப்பாக இருக்கும் என்று தான் நினைச்சேன்.
ம்
ஆனால் நல்ல கணக்கான இதாக இருக்குது, சொஃப்டாக இருக்குது.
அதே மாதிரி தானே.
ம் சில இடங்களில் நான் சாப்பிட்டுட்டு ஒரு கொஞ்சத்தை அப்படியே வச்சிருவேன்.
ம்
இங்கே வந்து அவ்வளோத்தையும் வந்து என்ன செய்யும்?
சாப்பிட்றான்
இது வந்து ஆட்டு மூளை, முழு மூளை போட்டிருக்குமோ, ஆட்டுன்ற முழு மூளை.
முழு மூளை முழு மூளை. ம் வாவ்,
வா, நல்ல சொப்டா இருக்கு.
எப்படி இருக்கும்?
வா,
விருந்து விருந்து.
கம்
என்ன எனக்கு சின்ன துணு தானே.
சண்டை வேற போகுது. சின்ன துண்டு பெரிய துண்டு
நான் பரவாயில்ல பரவாயில்ல.
சரி, கேமரா மேலே கொண்டு போய் அவரை யோசிக்காம சாப்பிடும். சரி, இங்க பாருங்க,
யோசிச்சுட்டு இருக்கா எல்லாரும் முடியுது.
இல்ல எல்லாம் அவங்க இருக்குதானே.
அங்க இருக்குதாரு.
இங்க இங்க கிட்ட பாருங்க, கிட்ட கொண்டு வந்து காட்டுங்க, எவ்வளோ சொப்டா இருக்குன்னு பாருங்க.
ம் இந்த மாட்டு மூளை கடன் டேஸ்ட், சாரி ஆட்டு மூளை டேஸ்ட்டாக இருக்கு நல்லா.
ம் ஆட்டு மூளை
பாருங்க, மாட்டு மூளையோட ஆட்டு மூளை டேஸ்ட்டாக இருக்குது தானே.
அந்த மாதிரி இருக்கு.
ம்
பொரிச்சு பார்க்க நான் நினைச்சேன் கடுமையாக இருக்குமெண்டு, ஆனால் நல்ல சொப்டா இருக்கு. மற்றது முக்கியமாக இது எல்லாத்தையும் இப்போ நாங்கள் தனித்தனியாக சாப்பிட்டோம் தானே, அது எல்லாத்தையும் வெட்டி வெட்டி போட்டு சீவல் போட்டு மாமாண்ட ஸ்பெஷல் குழம்பு போட்டு இங்கே ஒரு படையெல்லாம் படைச்சிருக்கிறார்.
இதுக்குள்ள எல்லாமே இருக்குது. நாங்கள் இப்போ சாப்பிட்ட இந்த மாட்டு மூளை, ஆட்டு மூளை, ஈரல், நுரையீரல், இறைச்சி, பாபத் எல்லாமே போட்டு ஒரே பிளேட்டில் போட்டு
ம் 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 சூப்பரை குடிப்போமா, இது சாப்பிடுவோமா? என்ன கட்டமா சாப்பிடணும்?
என்ன செய்ய என்ன செய்யறேன் வழங்கு இல்லையே.
அதாவது சூப்பை குடிச்சிக்கே அதை சாப்பிட்டுக்கு போவோம்.
சரி, இது
அடுத்தது உங்களோட யாழ்ப்பாணத்து நண்பர்கள் இதை பார்த்தா என்ன செய்வாங்க? இன்றைக்கு இன்றைக்கு
பார்த்தா
ஆ
இதை பார்த்தா
விட்டு
ஓ
வெறும்
இதை சாப்பிடுவோம். என்ன இருக்கிற குழம்பெல்லாம் விட்டால் தானே சீவல் வந்து ஊறிடும்.
ஓ ஓ
அதனால எடுங்க, ஒரு கை ஒன்று போடுங்க. இப்போ நாங்கள் தனித்தனியாக சாப்பிட்ட எல்லாம் வந்து இதில் பீஸ் பீஸாக வெட்டி கிழங்கும் போட்டு தூள் எல்லாம் போட்டுருக்கு.
ஆ
இது என்ன கட்டமாக எதை எதை எடுத்து சாப்பிட்றோன்ட்டு எனக்கு தெரியல.
ஆ
அது கிழங்கு பொறிக்கு மேலே கிழங்கு பொறிக்கு மேலே இஞ்சால மூளையும் வச்சு ஒரு வெங்காயத்தையும் வச்சு கிட்ட பாருங்க, இது எல்லாத்தையும் வச்சு ஒரு அடுக்கு மாதிரி வச்சிருக்கான்.
ஆ ஒரு கடி ஒரு கடி.
எப்படி இருக்கு மாமா? அந்த புளி ஒன்று ஊற்றிக்கிற பார்த்தல புளி
ம் அங்கே புளிதான்.
என்ன இருக்கு என்ன இருக்கு அந்த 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 புளி என்ன இருக்குது?
ஆ செட் பண்ணுங்க. நம்மள ஒரு செட்டிங் கொண்டு போயிருங்களா, அவர் பண்ணி தருவார்.
ம் செட்டிங் ஒன்று என்ன உங்களுக்கு எல்லாத்தையும் வச்சு ஒரு செட்டிங் எங்கட அமைப்புல உங்களுக்கு ஒரு செட்டிங் ஒன்று தான். எல்லாத்தையும் வச்சு ஆ
இந்த வெத்திலாக்கு பாக்கு எல்லாம் போட்டு பீடா மாதிரி இது டேஸ்ட் பீடா.
ம்
ஆ கரைச்செல்லாம் வச்சு ஆ
இந்த சீவல் இருக்குது தானே, சீவல் வந்து நல்ல மெல்லிசா சீவி இருக்கு.
என்ன இருக்கு இதுலையும் ஒரு துண்டை வச்சு ம் எல்லாத்தையும் வச்சு இன்றைக்கு அலசின ஒரு படையல் ஆண்டு ஒரு படையல்.
ம்
எப்படி இருக்கு? முழு மாடே உள்ளுக்கு தள்ளி இருக்கு.
ஆ எல்லாத்தையும் வச்சு கதைக்கிறதுக்கு சாப்பிட்டு முடியணும்.
அது அந்த பீடாவை தூக்கி வாய்க்க வச்சா எப்படி அந்த கதைக்கு நம்ம லொக்காகுமே அதே லொக் தானே அது.
அப்படியே வச்சு அள்ளி வச்சாச்சு.
ஒன்று ஒன்று சாப்பிடவே எல்லாமே சேர்ந்து சும்மா அட்டகாசமாக இருக்கும்.
ம்
மற்றது இந்த கிழங்கு கிழங்கு வந்து மசிச்சு போட்டு இதுதான் சாப்பிடுவாங்க.
ஆ எப்படி சாஃப்டாக இருக்குன்னு பாருங்க அந்த கிழங்கு.
ம்
இந்த கிழங்குக்கு மாமாட புள்ளி தான் தூக்கும்.
ம் நல்ல சாஃப்டாக இருக்கான். இந்த புளியும் தூளும் போட்டதானே அந்த தூளோடு சுட்டு சாப்பிட.
நான் தூள் வேறு யாருமே இருக்கும் உங்களுக்கு.
ம் தூள் போனோம்னா வந்து இப்படி
என்ன இப்போ அலசி நீங்கள் வந்துட்டு இப்போ யாழ்ப்பாணத்தில் வந்துட்டு இப்படியான ஒரு சாப்பாடு சாப்பிட்றது ரொம்ப கஷ்டம்.
ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
இப்போ இப்படி ஒரு சாப்பாடு எங்களுக்கு சமை சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டே இருந்தீங்க.
ம்
இன்றைக்கு இப்படியான ஒரு அமைப்பு கிடைச்சிருக்குது. ஹாப்பியாக இருக்குதா? சந்தோஷமாக இருக்குதா? உங்களுக்கு பிடிச்சிருக்குதா சாப்பாடு?
வேறு லெவல். போய்க்க மாமா அவங்க கூட்டி கொண்டு போவோம்.
யாழ்ப்பாணத்தில் ஹடவன்னு போடுறதுக்கு
யாழ்ப்பாணத்தை கடவுண்டு ஓடுறதுக்கு என்ன
எங்கள் அக்கரைப்பத்திலே கூட இந்த அளவுக்கு ஸ்பெஷலாக இல்லை இதுக்கு.
உண்மையிலே
ஆனால் இந்த அளவுக்கு இல்லை.
அளவுக்கு சாமான் தேடி எடுக்கல.
தேடி எடுக்கலாம்.
சரி எடுக்கல.
இங்க புறவுல ஒரு நாளைக்கு ஒரு பதினஞ்சு மாடு சரியா இருப்பான்.
ம்
ஆ
ஆ
அப்படின்னா அந்த சாமான்களை செட் பண்ணி எடுக்கலாம்.
மாமா ஐம்பது பேரையும் ஒன் கோலில் வச்சிருக்கார்.
ஆ
ம்
அவருக்கு சாமான் அவ்வளவும் பேர் கொஞ்சம்
அவ்வளோ வரும். ஏண்டா முப்பத்தி நாலு வருஷமாக கடை செஞ்சுட்டு இருக்கிறார் அப்படின்றதால இதுக்குரிய அனைத்து வியாபாரிகளையும் அவருக்கு தெரியும்.
ம்
அவருக்கு ஒரு ஐடியா என்னண்டா, இப்போ நான் ஒரு மாட்டு ஒரு ஆட்டு மூளை என்ற கூட எத்தனை பேர் வருவாங்க, எத்தனை ஆடு மூளை தேவைப்படும் யோசிச்சு பாருங்க.
ம் ம்
இது சாப்பிட்டு பாருங்க மாமாடா.
என்ன
இது
மற்றது வந்து இது மாமாண்ட ஸ்பெஷல் கறி மேலே பட்டவர்
கொழுப்போம்
மாட்டுண்ட இந்த கொழுப்பு தான். ஆனால் சாப்
அது சாப்பிடக்கூடிய கொழுப்பு தானே அது.
நல்ல கொழுப்பு தான்.
எப்படி இருக்கு?
வாயில் போட்டோன்னா கரையுது. மற்றது இவ்வளோ நேரம் எதிர்பார்த்து காத்திருந்த மாட்டு சூப் பாருங்க. இதில் வந்து மூன்று சூப் தந்திருக்கணும்.
இங்கே இருக்கிறது ஆட்டு சூப்.
ம் மாட்டு சூப்புக்கு இந்த பாருங்க இவ்வளோ பெரிய போன் இருக்குது தானே, இதுக்குள்ள இதுக்குள்ள
அப்படி தட்டி எடுக்க போறார்.
என்ன
பார்த்தீங்கன்னா ஒரு திரவியம் ஒன்று இருக்கு.
வேற போன்
குழலாட்டன்னு சொல்லுவோம்.
ம் வரப்போ
வேற போன்
போன் ஓ
மற்றது நான் ரெண்டு கையாலையும் சாப்பிட்றேன்னு யோசிக்காங்க.
அப்படி கெடு.
எல்லாம் கையெல்லாம் கழுவிட்டு நான் வந்தேன்னா இந்த மாதிரி சாமான் சாப்பிடேக்க
ஆ
ஆ யூஸ் பண்ணல
ஒத்த கை பாவிக்கல.
கஷ்டம்.
கஷ்டம்.
இது எப்படி சாப்பிடணும் உங்களுக்கு?
அப்படி தட்டி தெரியா? இது தட்ட தெரியுமா உங்களுக்கு?
நான் தட்டுறேன் நான் தட்டுறேன்.
ஆ சார், இல்லை
ரைட்.
அதில்
இது எப்படி சாப்பிடுங்க? ஒரு கடி ஒன்று கடிங்க. என்ன கடிங்க? ஆ
அப்படி இல்லைங்க, அது வேறு கடும் சாஃப்டாக இருக்குமா? நாங்கள் எப்படி
கடி சோப் அப்படி
இந்த பாகிஸ்தானில் பாயாங்கிறேனே
இப்படி சாப்பிடணும்.
ம்
பாகிஸ்தானில் சாப்பிட்ற அவ்வளோ பாயா மாதிரி
எந்த பழத்துலேருந்து தொடங்குறேன்னு தெரியல. இஞ்சால எடுக்க இஞ்சால வாய்க்கில வைக்க. இது வந்து கொழுப்பில் அந்த எலும்புல இருக்கிற அந்த
சவ்வு
எலும்பு
அதான்
சவ்வு அது
அது அப்படியே சாஃப்டாகி அப்படியே வரும்.
அதோட அந்த முழங்கால் இதுகளுக்கும் கொஞ்சம் நல்ல.
ஆனால் இது பாகிஸ்தானில் வந்துட்டு அதிக அளவான மக்கள் வந்துட்டு இதைத்தான் உணவை எடுத்துக்கொள்வாங்க.
ம் ம் ம்
அதாவது அவங்க பாயா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, ரொட்டியோட சாப்பிடுவாங்க. இதை அவங்க கடும் ஸ்ட்ராங்கான ஆட்கள்.
ரைட்டு.
பாகிஸ்தான் மக்கள் வந்துட்டு கடும் ஸ்ட்ராங். என்னென்னு சொன்னால் அவங்க வந்துட்டு இந்த போன் மேரோ இதுகள் வந்துட்டு அதிக அளவாக சாப்பிட்றதால இந்த முழங்காய் கால்கள் வந்துட்டு ஸ்ட்ராங்.
அலஸ்டினும் நல்லா சாப்பிடுங்க. நீங்களும் ஒரு ரொக் தானே, அப்போ நல்ல ஒரு இஷ்டம் ஆகி வராரு.
கண்டாயம்.
ம்
இதில் பாருங்க, இந்த சூப்பை முதல் குடிச்சு பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குண்டு.
எப்படி இருக்கு?
நல்ல காரமாக தான் இருக்குவா.
அப்படி இது இல்லையோ ஒரு பாட்டு அடிச்சு பாருங்க.
எப்படி
இது ஆட்டு சோப்.
அதுக்கு அடுத்து வரும்
அப்படி எங்க இல்லை
வரவங்களை இதை முடிப்போம்.
அப்படி அலஸ்டின் சாப்பிட்றத அப்படியே பார்த்து ரசிச்சுக்கிறீங்கன்னு போல நீங்க.
ரசிச்சுக்கிட்டு
நான் அதான் செய்துட்டு இருக்கேன்.
பார்த்து கொண்டிருக்கிறார்கள் வந்து குருணைக்காயகம்.
எனக்கு என்னங்க ஜெரின் பார்க்குற பார்வையிலேயே ஒரு அமர்க்கலமாக போகுது போல.
என்னன்னா இப்ப எனக்கு சாப்பிட்றத விட அலசி சாப்பிட்றத பாக்குறதுல இருக்கு.
பார்க்கறது நல்லா இருக்குல்லையா?
அது அப்படியே வெயிட் பண்ணி அப்படி பார்த்துக்கிறீங்க.
சரி, அப்படியே சூப்பை குடிச்சிட்டு இங்கால மாட்டுக்கு கால் தெரியும் தானே, அந்த காலில் இதில் பாருங்க, இதுல எல்லாம் அந்த தசைகள் எல்லாம் இருக்கு. எப்படி இருக்கு பாருங்க. இந்த மாட்டு லெக் பீஸை வயிறு குத்த போதுவா.
நீங்க அப்படித்தானே சாப்பிடுறது, பார்க்க அழகா இருக்கு. மக்களே, நாங்க மட்டும் கண் வைக்கிற மாதிரி இல்லை, நீங்க எல்லாரும் சேர்ந்து கண் வைக்கல, ஒன்றும் தெரியாது.
ஆறு ஆறு கண் வைக்கிறது தெரியா? குயினை கண் வைங்க, அலசின் வெளியேட்டும்.
டயட்டா டயட் ஒன்றுமே தேவையில்லை.
ஒன்று
டயட்டு விளையாட்டும் இல்லை இன்றைக்கு.
அப்படியே கடிச்சிட்டு ஒருக்கா இந்த சூப்பையும் குடிச்சான்.
ஆ சட்டப்படி
நாமளும் அப்படியே ட்ரை பண்ணி பார்ப்போம். மாட்டுக்காலை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துக்கிறீங்க.
ம்
ஒரு துண்டு சிறைவில் நிறுவ அது சிறல்ல பாருங்களேன், அவ்வளோ இது அவ்வளோ நான் மறந்துட்டாங்க.
என்ன என்ன உங்களுக்கு அன்புல நான் தரேன்.
இல்லை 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 எனக்கு இந்த கால் போதும்.
பெரிய பெரிய கால், அந்த கால் போதுமா?
ஓ
அவ எங்களோட ஜெர்மனிக்கு தானே இருக்கு ரெண்டு பெரிய கால் இருக்குது. வந்து
எல்லா எல்லாத்தையும் நீங்க வாருங்க.
ம்
சும்மா சட்டப்படி
வைக்காதீங்க. என்ன இந்த அலசியம் போகிற வேகத்தை பார்த்து அதுவும் இருக்காது போல அறிவிக்குது.
ரைட், ஓகே. இப்போ வந்து இதை சாப்பிட்டு நானே இதை சுற்றி சாப்பிட்டுட்டு இதுக்குள்ள இருக்கிற மெயின் மேட்டர் பாருங்க, இதுக்குள்ள இருக்கிற அந்த போன் மேரோ தான் இப்படி இப்படி வச்சு இந்த கையில் வச்சு கொஞ்சம் தட்டு ஆ அந்த அவிழுது பாருங்க,
ஆ அண்ணா அண்ணா
அதான் சாப்பிடு.
அதுதான் ஜாவா.
அண்ணா அண்ணா
அப்பா கொட்டுதப்பா தங்கம் கொட்டுது.
அண்ணா
ம் ரைட், அதை அப்படியே எடுப்போம்.
அப்படியோ அது கையால் எடுப்போம்.
ம்
கையால் எடுத்து நீங்க என்ன கரண்டிலாம்
அதுதான் இது வந்து இந்த போன், இந்த போன் மேரோ சும்மா அந்த மாதிரி இருக்கும்.
அவர் அப்படி தான் சாப்பிடு. ஆ ஆ
அப்படி ஒரு துண்டு நம்மளுக்கு நீட்டல் இல்லையே, அப்படி ஒரு நீட்டார்ல கூட்டிக்கிற போல அதுக்கு தான் ஒரு துண்டு நீட்டார்ல பாருங்களேன்.
ஆஹா,
இந்த இந்த பசியண்டா பத்து பறக்கும் என்கிறது உண்மை.
ஓ
பக்கத்து நண்பனை மறந்துட்டார். ஆள் போல வேற கூட்டி போக ஒரு இடத்துலையும்.
கண்ணூர் வைக்காங்க இரும்பு அந்த மாதிரி போன் மேரோ கொண்டு இதுக்குள்ள ஸ்ட்ரோ வச்சு அப்படி உறிஞ்சோன மாதிரி இருக்கு.
ம் ஆ
வேற லெவல். மற்ற அதுக்கு மிஞ்சி இரு இருக்குதான்டா. அப்படி எலும்பெடுத்து
இது
உறிஞ்சினீங்கடா என்ன பேர் என்ன. ஆனால் இன்னும் கிடக்குள்ளையா அந்த வேறு தான் அப்படியோ உள்ளே எடுத்தீங்கடா சொர்க்கம் தான்.
நம்ம
கட்டாயம் இப்படியான சாப்பாடுகள் சாப்பிட கிடைச்சா மிஸ்ஸே பண்ணாதீங்க. காத்தாங்குடிக்கு வர்ற நேரம் காத்தாங்குடி வரவேற்பு வாயிலுக்கு பக்கத்திலே
Welcome test
ஆக ஐயா அந்த கடை இருக்கு, கட்டாயம் மிஞ்சு வாங்க. அடுத்தது வந்து ஆட்டுக்கால் சூப். இங்க பாருங்க
பாருங்களேன், நம்ம நாங்கள் எடுத்து திங்க பெருமா. ஆ
வரும்.
நம்மள ஆ நம்மளுக்குள்ள கட்டக்கு
எல்லாரும் விக்கால பிஸியா இருக்கிறாங்க. நாங்க மூஞ்சல் எல்லாம் தெறிக்க போறோம்.
ரைட்.
இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே அலசினுக்கு தான் அந்த இது பாருங்க. இதில் வந்து நமக்கு வந்த பீஸ் இதுதான். அலசினுக்கு பெத்த பீஸ், சைஸு கேட்டால் போல பெரிய ஓ
அவருக்கு பெத்த நம்மளுக்கும் சின்ன பீஸ் ஒன்று, ஆனால் நம்மளோட இளம் கொழுப்பு நினைக்கிறேன்.
ம்
இளங்கொழுப்பா
ஆ ரைட், அட்டபடி அதை விட இது டேஸ்டாக இருக்கா?
ம்
இது சின்ன கால் நினைக்கிறேன்.
மற்றது இங்கே பார்த்தீங்கன்னா ஆட்டுக்கால் சூப். இதை குடிச்சு பார்ப்போம். ஆட்டு எலும்பு சூப் சரியா?
சட்டப்படி.
நல்ல காரமாக தான் இருக்கா சூப்புக்கு ஏற்ற மாதிரி. ம் அந்த புளிப்பு ஒன்று அடிக்குதே, அது அந்த மாதிரி இருக்கு.
அந்த
ஆட்டுக்காலுக்கு வந்துட்டு இறைச்சி எலும்பு
ம்
ஆனால் ஆட்டோட மனம் ஒன்றுமே மணக்கலை பார்த்தீங்களா?
எல்லாம் கலந்து தான் போடுவாங்க.
ம் அதான் வந்து அதில் எலும்பு போட்டுருக்கேன் சரியா?
ம்
ஆட்டு எலும்பு போட்டு சூப் பண்ணா.
இறைச்சியோட தான் போட்டுருக்கிறோம் என்ன.
ம்
அது சரி, இதுக்கு முன்னாடி ஆட்டு சூப் குடிச்சிருக்கல எங்கேயாவது?
குடிக்கல.
ஆ குடிக்கலையே.
ம்
நீங்கள் சூப் வந்துட்டு மாடு.
மாட்டு
மாடு குடிக்கும்.
இது இந்த சூப் குடிக்கல தானே. இனி எங்கே போனாலும் நீங்கள் குறை சொல்லுவீங்க அந்த கடையை.
ம்
ஓ
என்ன சொன்னால் நாங்கள் நிறைய இடத்த குடிச்சிருக்கோம், ஆனால் இதில் ஒரு வித்தியாசமான டேஸ்ட் வேணுமென்னா ட்ரை பண்ணி பாருங்க.
ம்
எங்களுக்கு சட்டப்படி.
கேட்டுக்கொள்ளுங்க மக்களே, நான் சாப்பிடல பிஸியாக இருக்கிறேன். வேறு லெவல். அது வந்து எலும்புக்குள்ளே வர இந்த மச்சையும் கடிச்சு சாப்பிடுவேன்.
அதே மட்டும் நம்மளும் ஒவ்வொரு எலும்பு அடிச்சு பார்ப்போம். ஆ ஆ சாப்பிடு.
ஆ சாப்பிடுவோம்.
இந்த ஆட்டு சூப்பில் வந்து இறைச்சி ஃபுல்லாக இருக்குது. இப்போ பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது? ஃபுல்லாக கடிச்சு போட்டு வந்தால் கடைசி எலும்பு மட்டும்தானே அப்படி மீன்.
எல்லாமே வந்து ஆடு சரி மாடு சரி எல்லாமே வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கு. என்னையா அதோட சாப்பிட்டு போடுறதுக்கு அப்படி ஒரு தட்டும் தருவினம்.
ஆமாம்,
இங்கே வந்து கஞ்சல்ன்னு சொல்லிவினோம். இதை நாங்கள் வந்து கழிவு கந்தல் கந்தல்.
கந்தல் கந்தல் கந்தல்
சரி, இதெல்லாமே சாப்பிட்டோம். இப்போவே வயிறு முட்டிட்டு ஆனால் இன்னும் வேலை இருக்குது. கடைசியாக ஒன்றே ஒன்று இங்கால ஆட்டு பாபத் பாபத்
பாபத்.
ஆட்டு பாபை,
ஆட்டு பாபத் கறி ஸ்பெஷலாக தந்தவ. எல்லாரும் மடுங்கோ, பிள்ளைகளுக்கு என்னென்ன வேணுமாண்டு.
அதில் எல்லாம் இருக்குது. ஈரல் இருக்குது, பால் மடி இருக்குது,
ம் ஆ ஆ
ஈரல், பால்மடி, ஆஹா
குடல் இருக்குது, பாபத்து இருக்குது,
ம்
எல்லாம் இருக்குது.
எல்லாம் கலந்து தான் ஆட்டு பாபத்.
நம்மளுக்கு இந்த குடலை வந்துட்டு இந்த குடல் இது என்ன குடல்னு சொல்ல மாமா?
அது
தெரியாது ஆட்டு குடல்.
தோம குடல் என்ன சொல்ல? இல்லை தோம குடல் என்ன சொல்ல? இது இதை வந்துட்டு இந்த குடல் இந்த பார்ட் வந்துட்டு குடலை வந்துட்டு டேஸ்ட் அடிக்கும்.
ம்
இதில் சாப்பிட்டு சாப்பிட்டு பாருங்க, மற்ற குடலை விட இது நல்லா இருக்கும்.
ம்
ஒரு வித்தியாசமான டேஸ்ட் வந்து பாருங்க.
ம்
சரி, இதுக்கு ஒரு இவ்வளோ கொடுப்போம்.
இதில் வந்து ஈரல், மற்றது குடல், பாபத், பால் பால் மடி எல்லாமே வந்து போட்டோம்.
என்ன இருக்கு? ஈரல், குடல் எல்லாம் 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 இருக்கு.
எப்படி
இதை வண்டி கொண்டு புட்டோட குழச்சி அடிச்சா
ம்
அதுவும் யாழ்ப்பாணத்து புட்டு உடச்ச ஆவி பறக்கும்.
புட்டுதாள் இல்லையே.
யாழ்ப்பாணத்துக்கு வந்த டைம்ல அந்த புட்டு சாப்பிட்டு இருந்தோம் சட்டப்படியா.
ஆ
அந்த புட்டுக்கு மேலே ஊத்துறது தான் ஞாபகம்.
ஆனால் வீடுன்னு சொன்னாலும் சரி, வேறு எந்த இடம் என்று சொன்னாலும் இந்த மாட்டுக்குரிய ஆட்டுக்குரிய இவ்வளோ ஐட்டத்தையும் ஒரே டைமில் என்ன செய்ய இயலாது, சாப்பிட இயலாது.
ம் ம்
இப்படி எல்லாமே இருக்கக்கூடிய ஒரு கடைக்கு வந்தால் தான் நம்மளால் என்ன செய்யற மாதிரி இருக்கும், சாப்பிட இயலுமாக இருக்கும்.
சாப்பிடல. காத்தாங்குடியில் எனக்கு விசேஷமாக சாப்பிட்டதை அப்படியே மன திருப்தி, அப்படியே ஒரு சாப்பாட்டை மயக்கம் கொண்டு வருது.
இப்போ
இப்போ எங்களை ஊருக்கு எப்படி கூட்டி
வேறு லெவல்.
போன ஊருக்கு கூட்டிட்டு போனேன், என்ன பிரச்சனை நான் யோசிச்சுட்டு இருக்கேன்.
போக ஊருக்கு கூட்டி போவே இல்லை எங்களை ரூம் மட்டும் போடியா
பஸ் எல்லாம் பஸ் பிடிச்சி போவேன்.
பஸ் பிடிச்சி போக நான் படுக்குன்னு விடத்து.
பஸ் பிடிச்சி போறேன்.
சும்மா வேறு லெவலாக இருக்குது. அந்த மாதிரி இருக்குது. கட்டாயம் இங்கே பக்கம் வந்தால் இந்த ஸ்ட்ரீட் ஃபுட் எல்லாமே வந்து முயற்சி செய்து பாருங்க. என்ன
ம்
இந்த கேமராமேனை சாப்பிடுவோம், அப்படியே வச்சுட்டு வா.
வெட்டி விட்டுவாங்க.
இப்போ சாப்பிட்டு முடிச்சிட்டோம். போயக்க நல்ல உற்சாகம் போட்டாங்க.
ஆ அப்படியே டவுன் ஆயிட்டு பாபா
சாப்பிட்ட களைப்புக்கு நல்ல ஒரு நித்திரை ஒன்று வருது.
அப்படியே உளுந்தாட நித்திர வருது.
இன்றைக்கு வேலை ஊருக்கு ஆட்டோவில் ஏற்றி கொண்டு போயிடலாம், நித்திரை கொண்டு வருது.
ஆ அம் அந்த அம்புலான்ஸுக்கு கால் பண்ணுவோமேனே, அம்புலான்ஸுக்கு கால் பண்ணி எடுத்து
நீங்க கூப்பிட்டாலும் பாரு பிளான்ல, நீங்க படுக்க, நான் பஸ்ஸில் போக போறேன்.
ஆமா, இந்த கடையில பின்னால போய் படுப்போம், எல்லாரும் படுத்துட்டு
சொன்னது வேலா
இந்த கடையின் பேரை பார்த்தீங்கன்னா எங்களை taste welcome taste
Welcome to.
taste.
welcome taste இந்த கடை வந்தீங்கன்னா சும்மா வயிறார சாப்பிட்டு போகலாம். வந்த மாதிரி டேஸ்டாகவும் இருக்கு, நல்ல ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கு. என்ன நீ எப்படி இருக்கு?
ஆ
நல்லா இருக்கு.
என் வேல் ரெண்டு பேரும் மாதிரி சாப்பிட்டவ.
ஆ
இப்போ எப்படி இருக்கு உங்களுக்கு இந்த சாப்பாடுல வந்துக்கிட்டு?
எனக்கு இன்றைக்கு ஃபுல் டே இது காணும். நாளைக்கு விடிய சாப்பாட்டுக்கு இது காணும் போல தான் எனக்கு.
காணும் போல ஏன்
அப்படியே எல்லாமே இல்லை, அப்படியே
ஆனா உண்மையா நாலு
அப்படி ஆ
இல்லை, மேல நைட்டுக்கு இதே மாதிரி ஒரு சாப்பாடு சாப்பிடுறோம்.
ஐயோ வேண்டாம்.
என்ன
நைட்டுக்கு டொல்ஃபின் கொத்து ஒன்று எடுத்து தாரோம் நைட்டை போல.
நேத்து நீங்க வாங்கி தந்த டொல்பின் கொத்தே காணும் எங்களுக்கு.
ஓ ஓ ஓ ஓ நேற்று வேண்டி தந்தே மூன்று நாளே வச்சு சாப்பிடலாம்.
அது சரி.
என்ன பிரச்சனை? எங்களுக்கு எங்களோட இடத்துக்கு வாராக்கள் வயிறு நாங்க பெருசாக்காம விட மாட்டோம்.
ஏல ஏல ஏல
அலெக்ஸோட பெருசாக்குறோம்
ஏன் உங்களோட வயிறுகள் மட்டும் பெருசாகுது இல்ல?
இதுக்கு மேலே பெருசாக, அதான் இதுக்கு மேலே
நீங்க உஷாரேனே
பழகிச்சு
இதுக்கு மேலே பெருசாக இடம் இல்லை, வெடிச்சு விட்டுரும். உண்மையா தரமான ஒரு ஸ்ட்ரீட் ஃபுட் வந்து கட்டாயம் எல்லாருமே வந்து வந்தா முயற்சி செய்யுங்க.
மேடம்.
சரியா?
சூப்பர்.
ம் கட்டாயம். அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ வந்து பல பேருக்கு புதுசாக இருக்கும். தெரியாதவங்களோட நண்பர்களுக்கு இதை பகிர்ந்து கொள்ளுங்க. என்ன அதே மாதிரி இன்னும் ஒரு வித்தியாசமான காணொலியில் சந்திக்கும் வரை உங்களது முன்ன விட நான் உங்கள் அலெக்ஸ்
கட்டாயம்.
ஃபர்மான்
சொல்லணும் பர்மா
ஆ
சொல்லணுமா?
சாகிப்
சாஹிப்
சகீப் ஃபர்மான்.
இது ஆ சகிப் வியூ
சரி, ஓகே, பாய் பாய்.
ஜெரின்.
அந்த மாதிரி இருந்தது. கட்டாயம் ஊரில் போய் ஊருக்கு வாங்கல, ஒரு காடி ஒன்று போடுவோம். வேண்டாம், விட மாட்டாங்க.
இங்க இருக்கிறவங்க விட மாட்டாங்க.
அங்கே ஒரு பிரான்ச் ஒன்று திறப்பு. தரமான சாப்பாடு வந்தால் ட்ரை பண்ணுங்க. வந்தால் எங்களோட பேரை சொல்லுங்க கட்டாயம், அவருக்கு விளக்கணும். சரி சார், நன்றியா, சந்தோஷம்.
ஆ
ஓகே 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 ஓகே.
போடுங்க.
இதில் குச்சியெல்லாம் கட்டாயம் தேவை. ஏன்னா வந்து அவ்வளவு இது சாப்பிட்ருக்கலாம் ஃபுல்லாக இறக்கிட்டு.
உள்ள இறங்கிருக்கு.
எல்லாத்தையும் ஃபுல்லாக சாப்பிட்டு.